அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஒரு மரம் மரமாவதற்கு முன் அது வித்திலிருந்து எழுந்தது. அம்மரம் பல வித்துக்களை தருகின்றது. அவை அனைத்தும் ஒரே மரத்தின் விதைகள். பார்வைக்கு அனைத்தும் ஒன்றே போற்றோன்றும். சில சிறுத்தும் பெருத்தும் இருக்கும். சில ஒன்றே போற்றோன்றும். இவற்றின் தன்மைகளை எப்போது காணவியலும்? எவ்வாறு காணவியலும்? நிலத்தை பண்படுத்தி இவ்விதைகளை தூவி விடுகிறோம், அல்லது ஒன்றே போற் குழிவெட்டி எருவிட்டு தனித்தனியே நட்டுகிறோம். பார்வைக்கு ஒன்றே போற்றோன்றிய விதைகள் முளை வரும்போது பலவாறாக செழித்தும் செழிப்பற்றும் தோன்றும். செழிப்பானவற்றிலும் சில விரைவாக வளரும், சில நாட்பிடிக்கும். இயற்கையில் இவை பெற்றுக்கொண்ட சத்துக்களே இவ்வாறாவதற்கு காரணமாயிற்றெனலாம். அவ்வாறு இது திட்டமிடப்பட்டுள்ளது என்பது போன்று இது சூனியமாயிருந்த அப்போதே அவ்வாறே திட்டமிடப்பட்டன. எனவே இவ்வாறான ஒருவனின் முயற்சியும் அவனது மூளையின் கொள்ளளவும் எந்த அளவுக்குள்ளனவோ அவ்வாறே அவனின் திட்டங்கள் நிறைவேறும். இதுதான் வித்துக்களின் தன்மைக்குள்ள உதாரணம் எனக் கொள்ளலாம். எனவே மேற்கண்ட உதாரணத்துக்கொப்ப அவ்வப்போது எவ்வெவை எவ்வாறு முயற்சியாலும் முயற்சியின்றியும் நிகழ்வதில் வெற்றியடைதலும் தோல்வியடைதலும் தன் திறமையின் பொருட்டேயாதலால் அவையே திட்டமிடப்பட்டவை என்க. சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப் பாதை எனும் நூலிலிருந்து.